மேடம், சார் தான் மேடம் அந்த பில்டிங்கோட ஓனர்.
யாரை கேட்டீங்க பில்டிங் கட்டியிருக்கீங்க?
நீங்க யார் மேடம்?
மேடம் தான் நம்ம ஏரியாவுக்கு புதுசாக வந்திருக்க முனிசிபல் ஆஃபீஸர்.
மிஸ்டர் கார்த்திக், நீங்க பேசி டைம்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. பில்டிங் குள்ள போங்க. உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை இமீடியட்டா ஸ்டாப் பண்ணுங்க. உள்ள இருக்க எல்லா லேபர்ஸையும் வெளில வர சொல்லுங்க. பில்டிங்கை க்ளோஸ் பண்ணி சீல் வைங்க.
சரி மேடம்.
சார் இருங்க சார். எதுக்கு மேடம் திடீர்னு இப்படி பண்றீங்க? உங்க டிபார்ட்மெண்ட்ல எல்லாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்டு அப்ரூவல் வாங்கிட்டு தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
சார், நீங்க பெர்மிஷன் வாங்கினது பழைய ஆபீசர்ஸ் கிட்ட. இப்போ நான் இந்த ஏரியாக்கு வந்திருக்க புது ஆபீசர். இனிமே நான் என்ன சொல்றேனோ நீங்க அதுதான் கேட்டாகணும்.
என்ன மேடம் விளையாடுறீங்களா? உங்க ஆளுங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாதி பில்டிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த நேரத்துல நீங்க இப்படி சொன்னா நான் என்ன பண்றது சொல்லுங்க?
அது ஏன் ப்ராப்ளம் இல்லை சார், எனக்கு ரூல்ஸ் தான் முக்கியம். இந்த ஏரியால இவ்ளோ பெரிய பில்டிங் கட்டவே கூடாது. நீங்க அதையும் மீறி கட்டி வச்சிருக்கீங்க. இனிமே நீங்க எது பேசுறதா இருந்தாலும் ஆபீஸ்ல வந்து பேசிக்கோங்க. மிஸ்டர் கார்த்திக், என்ன ஏதுன்றதை பேசிட்டு வந்துருங்க.
சார் என்ன சார் அவங்க அப்படி பேசிட்டு போறாங்க?
சார் அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. மேடம் பேசுறது தான் கொஞ்சம் அப்படி இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லவங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னைக்கு ஒரு 5 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு இன்னைக்கே மேடம் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுச்சு. இல்லைன்னா மேடம் தேவையில்லாமல் அவங்க பவரை காட்டுற மாதிரி இருக்கும். அவங்களும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு தானே இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க, அதான் கேட்குறாங்க போல. சார் நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். வரேன் சார்.
உட்காருங்க சார். கொண்டு வந்திருக்கீங்களா?
மேடம் 5 லட்சத்துக்கு மேல 2 லட்சம் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் கூட கேளுங்க, நான் கொடுக்குறேன். ஆனா தயவு செஞ்சு பில்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுங்க ப்ளீஸ் மேடம்.
மிஸ்டர் கார்த்திக், அவங்களை கூட்டிட்டு வாங்க.
யார் மேடம்? யாரை கூப்பிட்டு வர சொல்றீங்க? நீங்க காசு கேட்டதுனால தான் நான் கொண்டுட்டு வந்தேன்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?